Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் மெயினாக பார்த்தீங்கன்னா சூரியன் ரெண்டு ராசியில் சஞ்சரிக்கிறார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா சூரியன் உங்கள் ராசிக்கு பதினாறாம் தேதி வரைக்கும் எட்டாம் இடத்துல இருக்கார். அப்புறம் ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார். சுக்கிர பகவான் இந்த மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஏழுலேருந்து எட்டுக்கு வர்றார். அடுத்து செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு ஒம்போதுலேருந்து பத்தாம் இடத்துக்கு பதிமூணாம் தேதிக்கு மேலே வர்றார். இப்படி சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் இந்த நான்கு கிரகங்களும் இந்த மாதம் முழுவதுமே பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு வெவ்வேறு ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இது இதனால் என்ன பலன்னு நம்ம வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள், ஏற்ற இறக்கங்கள், அப் அண்ட் டவுன் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்காக தான் இந்த இன்ட்ரொடக்ஷனை சொல்கிறதுக்கு காரணம். இந்த மாதத்தில் உங்களுடைய பொருளாதார நிலைகள், உங்களுடைய லக்ன, உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு குரு பார்க்கறதுனால பொருளாதார நிலைகள் நல்லா இருக்குது. வருமானங்கள், சம்பாத்தியங்கள் இருக்கும். குறிப்பாக யாருடைய பணமாவது உங்கள் கையில் இருக்கும். பட் அதே சமயத்தில் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவானும் குரு பகவானும் சேர்ந்து பார்க்குறாங்க. உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கிறவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். முதலீடு பண்ணுற அளவுக்கு வசதி இல்லாதவங்களுக்கு தேவையில்லை செலவினங்கள் இருக்குது. இந்த செலவினங்களை குறைப்பதற்கு உங்களுக்கு அப்பா அல்லது தாத்தா இருந்தால் அவங்களுக்கு செலவு பண்ணுங்கள். இல்லைன்னா இந்த மாதம் உங்களுடைய குழந்தைகளுக்கு செலவு பண்ணுங்கள். இந்த மாதம் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணிங்கன்னா அந்த முயற்சிகள் சித்தியாகுமா அல்லது கைகூடி வருமா அப்படின்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களோட முயற்சிகள் கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா ஒரு பக்கம் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் குறியவர் குரு ஆறில் இருக்கார். அப்படி இருக்கிறது நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்படுறீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. மூன்றாம் இடம் உங்களுடைய எண்ணம், சிந்தனை, செயலாக்கம் வரும். பட் அங்கே யார் இருக்கார் அப்படின்னா சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். சனி அப்படின்னா காலதாமதம் அல்லது டிலேன்னு அர்த்தம். ஸோ அது மாதிரி அவர் இருக்கிறது உங்களுடைய அத்தனை விஷயங்களையும் அவர் காலதாமதப்படுத்துவார். இதுக்கு தேர்வு நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்கணும், ஆக்டிவாக இருக்கணும், எகன் அண்ட் எகன் ட்ரை பண்ணணும். அப்படி இருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய காரியத்தில் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் இந்த காலங்களில் யாரெல்லாம் சிறு தொழில் பண்ணுறீங்க அல்லது சுய தொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அத்தனை பேருக்கும் இந்த மாதம் வருமானத்திற்கான வாய்ப்பு அல்லது லாபத்தை அடைவதற்கான சூழ்நிலைகள் உங்களுடைய பிஸ்னஸில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதம் பார்த்திங்கன்னா யாரெல்லாம் நீங்கள் வந்து பெர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டியை விற்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்க, அப்படிங்கிறவங்களுக்கு வீடு விற்பதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. இந்த செப்டம்பர் மாதமே ஆவணியும் புரட்டாசியும் கலந்த மாதங்கள். ஸோ உங்களுக்கு வீடு மாற்றம், இடமாற்றங்கள் இருக்குது. நீங்கள் லைஃப்பில் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான சோர்சஸ் நிறைய இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் எதிர்பாராத ட்ராவல் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. தேவையில்லாத சிந்தனைகள், தேவையில்லாத குழப்பங்கள், அன்வான்ட் திங்கிங் இதெல்லாம் இந்த மாதம் அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா சனி உங்களுக்கு மூன்றாம் இடத்துல வக்ரகதியில் இருக்கார். அப்படி இருக்கிறது தேவையற்ற சிந்தனைகள் வரும். நல்லா ரிலாக்ஸாக ரெஸ்ட் எடுங்க, நல்லா தூங்குங்க. இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு பக்கம் உங்களுடைய ஆறாம் இடத்துல குரு, உங்களுடைய அஞ்சாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறார். இது ரெண்டுமே ஒரு பக்கம் நல்லது, இன்னொரு பக்கம் நல்லதில்லை. அஞ்சாம் இடத்தை சனி பார்த்தால் உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள், நம்முடைய ஜாதி மதம் எனும் மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்பு இது இருக்குது. பட் இன்னொரு பக்கமாக அஞ்சாம் இடம் உங்களுக்கு கிரானிக்காக நோய் இருந்தால் குணமாகும், கடன் இருந்தால் அடையும் அப்படிங்கிறத காமிக்குது. அதே சமயத்தில் வேலை வாய்ப்புகளில் பிரச்சனைகள் உண்டு. இன்னொரு பக்கம் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இந்த மாதம் சஞ்சரிக்கிறார். தன்னுடைய புனர்பூச நட்சத்திரத்திலே சஞ்சாரம் பண்ணுறார். ஒரு பக்கம் ஆறாம் இடம் வேலை வாய்ப்புகள் பிரமாதம், இன்னொரு பக்கம் ஆறாம் இடம் நோய், கடன். ஆக ஒரு பக்கம் சனி கடனே நோயும் குறைக்க, இன்னொரு பக்கம் குரு சனம் கடன் கடனே நோயும் அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்பு. இது ரெண்டும் கலந்து கலந்து இந்த மாதம் இருக்குது. அதனால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தினுடைய பலனை பொறுத்து இந்த ஏற்ற இறக்கங்கள் என்பது இருக்கும். ஆக மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு ஆறாம் இடத்துல குரு, உங்களுடைய எதிரிகளை நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு. நேரடியான மறைமுகமான எதிரிகள் யாராக இருந்தாலும் அவர்களை நீங்கள் ஜெயிப்பீங்க. ஏதாவது வழக்கு இருக்குது, காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணால் செப்டம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் நீங்கள் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்க, கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைக்காமல் இருக்குன்னா பதினாறாம் தேதிக்கு மேலே கிடைப்பதற்கான வாய்ப்புகள். என்ன பர்பஸ்க்காகலாம் நீங்கள் கடன் வாங்கலாம், அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கான வாய்ப்பு. இது எல்லாமே இந்த மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகளை நீங்கள் இன்னும் எஃபர்ட் எடுக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நல்லது. எனக்கு promotion, increment, bonus, arrears, hike இதெல்லாம் வரலைன்னு வருத்தப்படாதீங்க. ஜாப் இருக்கான்னு மட்டும் பாருங்கள். இது இந்த மாதம் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு முக்கியம். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுடைய எட்டாம் இடத்துல கேது, அதுலேயும் குறிப்பாக பதினாலாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரன் அங்கே வர்றாரு. தேவையில்லாத எந்த விஷயத்துலேயும் நீங்கள் தலையிடாதீங்க. அதுலேயும் பெருசாக ஷேரில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில், மியூச்சுவல் ஃபண்டில் இதிலெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதெல்லாம் பார்த்து பண்ணுங்கள். பதினாலாம் தேதிக்கு மேலே இதில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கவனம். நம் கண் முன்னாடியே பணம், பொருள் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்பு அல்லது லாஸ் ஆகிறதுக்கான சுச்சுவேஷன் இது அத்தனையும் மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது.
அதே இந்த மாதம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய எட்டாம் இடத்துல சுக்கிரன் கேது, கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள், அதன் காரணமாக பிரச்சனைகள், போராட்டங்கள் இதெல்லாமே இருக்குது. இன்னொரு பக்கம் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர் யாரெல்லாம் இருக்கீங்களோ பார்ட்னருக்காக நீங்கள் உழைப்பீங்க, பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டமடைவதற்கான வாய்ப்பு இதுவும் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்கன்னா பதினாலாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு கலைத்துறையில் புகழ், அந்தஸ்து, வருமானங்கள், சம்பாத்தியங்கள் கூடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டிய காலங்கள் இருக்குது. யாரெல்லாம் அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு பதினாலாம் தேதி வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுடைய எதிரிகளால் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள், சமூகத்தில் மதிப்பு மரியாதை குறைவதற்கான வாய்ப்பு இதுவும் பதினாலாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு இருக்குது. நீங்கள் விளையாட்டு துறையில் இருக்கிறீங்க, ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கிறதுல நிறைய ஸ்ட்ரகிள் பிரச்சனை இருக்குது. இதெல்லாமே இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய உயர்கல்வி ஹையர் ஸ்டடியை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நல்லா இருக்குது. செகண்ட் மேரேஜுக்கு யாரெல்லாம் ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நல்லாயிருக்கும். அதுக்குள்ளே புரட்டாசி வந்துரும்னு நினைக்காதீங்க. எது எப்படி இருந்தாலும் ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறீங்கன்னா இந்த மாதம் பண்ணுங்கள். ஆல்ரெடி நான் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்க டெஃபினட்டாக நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதத்தில் நான் பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், எப்போ வரும் தெரில, எப்படி வரும் தெரிலங்கிறவங்களுக்கு இந்த மாதம் அது வருவதற்கான வாய்ப்பு இதெல்லாமே மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம், புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி காப்பாற்றப்பட வேண்டிய காலம் அதுவும் இருக்குது. ஏன்னா குரு பகவான் உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்க்குறார். பத்து அப்படின்னாலே உங்களுடைய ப்ரொஃபஷன் அர்த்தம். ஆக இந்த மாதம் பதினாலாம் தேதிக்குள்ளே யாரெல்லாம் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்க நினைக்கிறவங்க, ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்க நினைக்கிறவங்க, ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்க, அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி, வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் எங்கெல்லாம் மகாலட்சுமி இருக்கோ மகாலட்சுமியுடைய வழிபாடு, எங்கெல்லாம் விநாயகர் இருக்கார் அவரை தரிசனம் பண்ணுங்கள். குறிப்பாக பிரம்மாவை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கிறவங்கெல்லாம் சித்தர்கள் ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும், தொழில் நல்லா ஓடும். நன்றி, வணக்கம்.